வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி அம்மன் பச்சரிசி இலை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அம்மன் பச்சரிசி இலை நிறைய இடத்துல அதுவாக வளர்ந்துருக்கும். அதுக்கு என்ன பயன் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய பெனிஃபிட் இருக்குது. அதில் மெடிசன் பிளான்ட்டுன்னே சொல்லலாம். அதை நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா முகத்தில் சின்ன சின்னதாக ஒரு மாதிரி மரு மாதிரி வரும். அது வந்து முகத்தினுடைய அழகே கெட்டு போச்சுன்னு ரொம்ப பேர் வருத்தப்பட்டுட்டு நிறைய கெமிக்கல் கலந்த ஆயில்மெண்ட்லாம் வாங்கிட்டு வந்து போடுவீங்க, நிறைய பண்ணுவீங்க அதுக்கு. ஆனால் ஸ்கின் வந்து வீணாகிடும் நிறைய கெமிக்கல் கலந்து போட்டோம்னா. அதனால அதெல்லாம் யூஸ் பண்ணாமல் இந்த அம்மன் பச்சரிசி இலையை உடைச்சிங்கன்னா ஒரு மாதிரி பால் மாதிரி வரும். அந்த பாலை அந்த மரு இருக்கிற இடத்துல வச்சிங்கன்னா தொடர்ந்து ஒரு ஒம்பது நாள் இல்லை ஒரு பத்து நாள் தொடர்ந்து ஆனால் வைக்கணும். ஒரு நாள் விட்டுட்டு மறந்துட்டேன் அப்படின்னு விடக்கூடாது. தொடர்ந்து வச்சுட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மரு வந்து அதுவே தானாக உதிர்ந்து கீழே விழுந்துடும். இருந்த இடமே தெரியாது. அந்த இடத்த ஒரு கரும்புள்ளியோ வேறு எதுவுமே தெரியாது. நார்மலாக நம்ம ஸ்கின் எப்படி இருந்ததோ அப்படியே இருக்கும். அந்த அளவுக்கு பெனிஃபிட் உள்ள ஒரு மெடிசன் பிளான்ட்டு தான் அந்த அம்மன் பச்சரிசி. அதை யூஸ் பண்ணுங்கள். அதை வந்துட்டு க கிடைக்கும் போது என்ன பண்ணுங்கள், வேரோடு பிடுங்கி எடுத்துகிட்டு வந்து கூட உங்கள் வீட்டு ஜாடியில் வந்து அப்படியே மண் போட்டு நட்டு வச்சுருங்க. அப்போ தான் அந்த பாலோடு இருக்கும். தேவைன்ற போது கிள்ளுனீங்கன்னா பால் வரும். ஏன்னா அது வதங்கிடுச்சுன்னா பால் வராது. நிறைய இடத்துல இருக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து உங்கள் ஜாடியில் அப்படியே நட்டுடுங்க. அதுவே நிறைய செடி வளர்ந்து வந்துடும். அப்போ தேவையானப்போ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு. நிறைய காசு செலவு பண்ணி சரியாகாமல் நம்ம ஸ்கின்னும் டேமேஜ் ஆகிடும். அப்படிலாம் இல்லாமல் இந்த மாதிரி கடவுள் கொடுத்த நம்ம இந்த அரிய வகை மூலிகைகளை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையை வளமாக்குவோம். Thank you viewers.